இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அவர் என்ன கேட்டிருக்கார் சொல்லி பார்த்தோம்னா, வியாழக்கிழமையை குருவாரம் என்று ஏன் அழைக்கிறார்கள் என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இந்த வாரத்தினுடைய 7 நாட்களுமே ஒவ்வொரு கிரகத்தினுடைய பெயரில்தான் அழைக்கப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொன்னால் ஞாயிறு என்பது சூரியனுடைய பெயராகவும், அதே மாதிரி சந்திரனுடைய கிழமையாக அந்த திங்கள் அப்படின்னு சொல்றா இல்லையா, திங்கள்னா சந்திரன்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஒவ்வொரு கிரகத்தினுடைய பெயரை ஒவ்வொரு நாளுக்கும் கொடுத்திருக்கிறார்கள். அந்த வரிசையிலே இந்த வியாழன் என்கின்ற அந்த கிரகத்தினுடைய பெயரை இந்த நாளுக்கு சூட்டி இருக்கிறார்கள். அந்த வியாழன் என்கின்ற கிரகத்தினுடைய மற்றும் ஒரு பெயர்தான் இந்த குரு. வியாழன் என்பவர் குரு என்று அழைக்கப்படுவதால் இந்த வியாழக்கிழமையையும் குருவாரம் என்றே அழைக்கிறார்கள். இன்னும் ஒரு சில பேர் பார்த்தோம்னா பிருகஸ்வாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பிருகஸ்பதி அப்படிங்கிறதும் வியாழனுடைய பெயர் தான். அந்த பிருகஸ்பதியினுடைய வாரம் என்பதால் இதனை, இந்த கிழமையை பிருகஸ்வாரம் என்றும் அழைப்பவர்களும் இருக்கிறார்கள். ஆக வியாழன் என்கின்ற அந்த கிரகத்தினுடைய பெயர் அதனுடைய மற்றொரு பெயராகிய அந்த குருவினுடைய பெயராக இதனை அழைக்கிறார்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். சரி சார், மற்ற கிரகங்கள்லாம் இருக்கும் பொழுது வியாழனை மட்டும் குரு என்று அழைப்பதன் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த கிரகங்களிலே 2 ஆசிரியர்கள் என்பவர்கள் உண்டு. ஒருவர் குரு, அதாவது வியாழன் என்கின்ற கிரகம், மற்றொன்று சுக்கிரன் என்கின்ற கிரகம். அந்த சுக்கிரனை கூட எப்படி சொல்வார்கள் சொல்லி பார்த்தோம்னா சுக்கிராச்சாரியார் என்றுதான் சொல்வார்கள். ஆச்சாரியன், அதாவது அவரும் ஒரு ஆசிரியர் என்ற பெயரிலேதான் அந்த சுக்கிரனையும் அழைப்பார்கள். ஆனால் அந்த சுக்கிரனுக்கு குரு என்கின்ற அந்தஸ்தினை இவர்கள் தரவில்லை. குரு என்பவர் வேறு, ஆசிரியர் என்பவர் வேறு என்று பிரித்து பார்க்கிறார்கள். அதாவது அசுரர்களுடைய குருவாக சுக்கிராச்சாரியாரையும், அசுரர்களுக்குரிய ஆசிரியராக அந்த சுக்கிரனையும், அதுதான் வெள்ளிக்கிழமை நம்ம சொல்றோம். அந்த வெள்ளி அப்படிங்கிறதா சுக்கிரவாரம் என்கின்ற பெயரிலே அழைக்கப்படுகிறது. அது ஒரு புறம் இருக்க, இந்த வியாழனை மட்டும்தான் குருவாகவே இந்த பிருகஸ்துக்கே, அதாவது இந்த உலகத்திற்கே குருவாக அவரை எடுத்துக்கொள்கிறார்கள். ஏன் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த வியாழன் என்கின்ற கிரகம்தான் நீதி நேர்மை நாணயத்தை கற்றுத் தருவது. நீதி நேர்மை நாணயத்தை கற்றுத் தருவதால் இவரை உலகத்தினுடைய குருவாகவே ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் இவர் எப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நமக்கு புராண ரீதியாக நாம் அறிந்து கொள்ளும் பொழுது தேவர்களுக்கெல்லாம் குருவாக, தேவர்கள் இருக்காங்க இல்லையா, இந்திராதி தேவர்கள் இருக்க அந்த தேவ சபையிலே அந்த தேவர்களுக்கெல்லாம் ஒரு புரோகிதனாக, ஒரு குருவாக, அவர்களுக்கு வழிகாட்டுகின்ற விதமாக இவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்றார். புராண ரீதியாக பார்க்கும் பொழுது பிரம்மாவினுடைய குமாரர்களாகிய பிரம்மாவினுடைய குமாரர்களிலே ஒருவராகிய அந்த அங்கீரச மகர்ஷியினுடைய பிள்ளையாக இந்த ப்ரஹஸ்பதியை சொல்கிறார்கள். ஆங்கீரச மகர்ஷின்னு சொல்லுவா. அந்த அங்கீரச மகர்ஷியினுடைய பிள்ளையாக இந்த ப்ரஹஸ்பதியை சொல்கிறார்கள். இவர் நன்றாக கலை கல்விகளை கற்று தேர்ந்தவர். 1000 ஆண்டுகள் தொடர்ந்து சிவபூஜையை செய்து அந்த குரு என்கின்ற அந்த நிலையை இவர் அடைந்தார் அப்படின்னு சொல்லி இவரை பற்றிய ஒரு புராண கதைகள்லாம் சொல்லும். பிரதானமாக இவர் தேவர்களுடைய குருவாக இருந்தாலும் இந்த உலகத்திற்கே இவரை குருவாக ஏன் அழைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நான் முதலிலேயே சொன்னது போல அந்த நீதி, நேர்மை, நாணயம் மற்றும் ஒழுக்கம்னு சொல்றா பாருங்க, அந்த ஒழுக்கத்தை கற்றுத் தருபவர் தான் இந்த தேவ குருவாகிய ப்ரஹஸ்பதி. அதனாலதான் இந்த வியாழன் கோள குரு என்கின்ற பெயரிலேயே அழைக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் என்ன சந்தேகம் வந்துடுதுன்னு சொன்னா, குருன்னு அப்படின்னு சொன்ன உடனேயே தட்சிணாமூர்த்தியானவர் நினைவிற்கு வந்து விடுகிறார். அந்த தட்சிணாமூர்த்திக்குரிய கிழமையாகவே நாம் வியாழக்கிழமையை நினைத்து கொண்டிருக்கிறோம். உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எல்லா நாட்களுமே தட்சிணாமூர்த்திக்குரிய நாட்கள் தான். அவருடைய ஸ்லோகத்துல அவருக்கு சொல்லப்படக்கூடிய ஒரு மந்திரம் எப்படி சொல்றதுன்னு பார்த்தோம்னா, குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தையே நமஹ என்கின்ற அந்த ஸ்லோகத்திலே தொடர்ந்து குரு குரு என்கின்ற வார்த்தை வருவதால் நாம் குருவாரத்திலே மட்டும்தான் தட்சிணாமூர்த்தியை வழிபட வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அப்படி அல்ல, இவர் ஞான குரு. தன்னுடைய மௌனத்தின் மூலமாக அந்த சனகாதி மகர்ஷிகளுக்கு உபதேசம் செய்ததால் இவர் ஞான குருவாக இருக்கிறார். ஆனால் நவகிரக குரு என்பவர் வேறு. நவகிரகங்களிலே இருக்கக்கூடிய குரு என்பவர் தான் தேவர்களுக்கான குரு. நாம் ஒவ்வொரு கிழமையுமே இந்த வாரத்திலே வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களையும் ஒவ்வொரு கிரகத்திற்கு நாம் பிரித்து கொடுத்திருப்பதால், அந்த கிரகத்தினுடைய பெயரையே அந்த கிழமையினுடைய பெயராகவும் வைத்திருப்பதால், அந்த வியாழக்கிழமை நாளை நவகிரகங்களிலே இருக்கக்கூடிய அந்த குருவினுடைய பெயரிலே குருவாரம் என்று அழைக்கிறோம். இது போன்ற சந்தேகங்கள் உங்களுடைய மனதிலும் தோன்றலாம். உங்கள் மனதிலே தோன்றக்கூடிய சந்தேகங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்கள். நம்முடைய arthamulla aanmeegam பகுதியில் அவை பற்றி விரிவாக விவாதிக்கலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.